டெல்லி கார் வெடிப்பு ஒரு தற்கொலை தாக்குதல் என்றும் காரில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருந்தது என்றும் முதன்முறையாக NIA உறுதிப்படுத்தி உள்ளது. கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க உடலில் தீ வைத்துக் கொண்டு தற்கொலைக்கு முயன்றார் பிலால். அவரது தற்கொலை முயற்சியை தவிடுபொடியாக்கினர் காஷ்மீர் காவல்துறையினர்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். தில்லி தாக்குதல் தற்கொலை தாக்குதல் தானா?
வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் கடந்த பத்தாம் தேதி பதிமூன்று பேரின் உயிரை காவு வாங்கிய கார் வெடிப்பு சம்பவம் ஒரு தற்கொலை தாக்குதல் என NIA முதன்முறையாக உறுதி செய்துள்ளது. டெல்லி கார் வெடிப்பு தாக்குதலை நிகழ்த்தி உயிரிழந்த மருத்துவர் உமர் நபியுடன் இணைந்து சதித்திட்டம் தீட்டியதாக காஷ்மீரை சேர்ந்த அமீர் ரஷீத் அலியை தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA கைது செய்தது. டெல்லி செங்கோட்டை அருகே வெடித்த காரின் உரிமையாளரான அமீர் ரஷீத் அலி டெல்லியில் கைது செய்யப்பட்டார். தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஹூண்டாய் ஐ டுவெண்டி கார் அவரது பெயரில் கடைசியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. தீவிர விசாரணைக்கு பிறகு டெல்லி கார் வெடிப்பு ஒரு தற்கொலை தாக்குதல் என்றும் காரில் வெடிகுண்டு வைக்கப்பட்டிருந்தது என்றும் முதன்முறையாக NIA உறுதிப்படுத்தி உள்ளது. டெல்லியில் தாக்குதல் நடப்பதற்கு முன்னதாக ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிமருந்துகள், அதாவது அமோனியம் நைட்ரேட் மற்றும் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக மூன்று மருத்துவர்கள் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். டெல்லியில் வெடித்து சிதறிய காரை ஓட்டி வந்தவர் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா பகுதியை சார்ந்த டாக்டர் உமர் நபிதான் என்பது அவரது பெற்றோரிடம் மேற்கொள்ளப்பட்ட மரபணு சோதனை மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் கைது செய்யப்பட்ட சிலரும் உமர் நபியும் அங்குள்ள அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வந்தது தெரிய வந்தது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் பயங்கரவாத சதிக்கான முகாந்திரம் இருப்பதாக கருதி இந்த வழக்கை டெல்லி காவல்துறையிடமிருந்து என்ஐஏவுக்கு மாற்றி மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த செவ்வாய்க்கிழமை உத்தரவு பிறப்பித்தது. அதைத் தொடர்ந்து பத்து பேர் கொண்ட NIA சிறப்பு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, டெல்லி என பல மாநில காவல்துறையுடன் ஒருங்கிணைந்து எழுபத்தி மூன்று பேரிடம் விசாரணை நடத்தியது. கார் வெடிப்பு சம்பவத்தில் தொடர்புள்ள நன்கு படித்து வருமானம் ஈட்டும் பலர் ஜெய்ஷ் இ முகமது, அன்சார் கஸ்வத் அல் ஹிந்த் ஆகிய பயங்கரவாத இயக்கங்களுடன் தொடர்பு வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. எனவே அல்ஃபலா பல்கலைக்கழகம் புலனாய்வு முகமைகளின் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டது. உமர் நபியுடன் தொடர்பில் இருந்த மருத்துவர்கள், மாணவர்கள் என பலரும் கைது செய்யப்பட்டனர். இது குறித்து NIA ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம்.
செங்கோட்டை அருகே நிகழ்த்தப்பட்ட கார் வெடிப்பு தாக்குதல் தொடர்பாக அமீர் ரஷீத் அலி என்பவர் டெல்லியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரின் சம்பூரா பகுதியை சார்ந்த இவரின் பெயரில் தான் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. செங்கோட்டை அருகே காரை ஓட்டி வந்து உமர் நபி தற்கொலை தாக்குதல் நிகழ்த்தினார். அவருடன் சேர்ந்து அந்த தாக்குதலை நடத்த அமீர் சதி திட்டத்தில் ஈடுபட்டார். கார் மூலம் வெடிகுண்டு கொண்டு வரப்பட்டு அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த காரை வாங்குவதற்கு அமீர் டெல்லி வந்திருக்கிறார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தடயவியல் பரிசோதனை மூலம் காரை ஓட்டி வந்து தாக்குதல் நடத்தி உயிரிழந்தவர் உமர் நபி என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் ஹரியானா மாநிலம் ஃபரிடாபாடில் உள்ள அல்ஃபலா பல்கலைக்கழகத்தின் பொது மருத்துவ துறையில், அதாவது ஜெனரல் மெடிசின்ஸ் டிபார்ட்மெண்டில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வந்தார். அவருக்கு சொந்தமான மற்றொரு வாகனத்தையும் NIA பறிமுதல் செய்திருக்கிறது. அந்த வாகனம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் காயமடைந்தவர்கள் உள்பட சம்பவத்தை நேரில் கண்ட எழுபத்தி மூன்று சாட்சிகளிடம் இதுவரை விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அல்ஃபலா மருத்துவமனையில் பணியாற்றிய சக மருத்துவர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டதும் உமர் நபி தலைமறைவானார். ஹரியானாவின் நூ நகரில் அவர் பத்து நாட்கள் பதுங்கி இருந்திருக்கிறார். அங்கு ஹிதாயத் காலனியில் உள்ள ஒரு வீட்டில் அவர் தங்கி இருந்திருக்கிறார். அந்த வீடு அல்ஃபலா மருத்துவமனை ஊழியர் சோஹிப் என்பவருடைய உறவினர் வீடாகும். சோஹிப் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். வீட்டின் உரிமையாளர் தலைமறைவாகிவிட்டார். அவரை தீவிரமாக தேடி வருகிறோம். கடந்த ஒன்பதாம் தேதி நூ நகரில் இருந்து வெடிப்பொருட்கள் நிரப்பப்பட்ட காரில் மருத்துவர் உமர் நபி புறப்பட்டு கிளம்பியிருக்கிறார். அங்குள்ள ஏடிஎம் மையத்துக்கு முகத்தை மூடியபடி சென்றிருக்கிறார். ஆனால் ஏடிஎம் இயந்திரம் செயல்படாததால் அவரால் பணம் எடுக்க முடியவில்லை. பின்னர் வேறொரு ஏடிஎம் மையத்துக்கு சென்று பணம் எடுத்துள்ளார். நூ நகரிலிருந்து நேரடியாக டெல்லிக்கு வந்து கார் குண்டுவெடிப்பு தாக்குதலை உமர் அலி நிகழ்த்தி இருக்கிறார். இந்த தாக்குதல் தொடர்பாக டெல்லி, ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, உத்தரப்பிரதேச காவல்துறையினரின் நெருங்கிய ஒத்துழைப்புடன் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பல மாநிலங்களில் NIA விசாரணை தொடர்ந்து வருகிறது. பல்வேறு துப்புகள் மூலம் தாக்குதலின் பின்னணியில் உள்ள மிகப்பெரிய சதியை வெளிக்கொண்டு வரவும், தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட மற்றவர்களை கண்டுபிடிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் முப்பதுக்கும் மேற்பட்ட டாக்டர்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கும் என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். அவர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என்று NIA அறிக்கை கூறுகிறது. டெல்லி கார் வெடிப்பு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக காஷ்மீரில் வசித்து வரும் பெண் மருத்துவர் வீட்டில் புலனாய்வு துறையினர் ஞாயிற்றுக்கிழமை சோதனை நடத்தினர். அங்கிருந்து கைபேசி உள்பட சில மின்னணு பொருட்களை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றுள்ளனர். காஷ்மீரின் ஆனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள டாக்டர் வீட்டில் காஷ்மீர் பயங்கரவாத தடுப்பு புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ஞாயிற்றுக்கிழமை சோதனை நடத்தினர். ஹரியானாவை சேர்ந்த அந்த பெண் டாக்டர் காஷ்மீரில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். அங்கிருந்து கைபேசி மூலம் சில மின்னணு பொருட்களை ஆய்வுக்காக அதிகாரிகள் எடுத்துச் சென்றனர். காஷ்மீரை சேர்ந்த உலர்பழ வியாபாரி பிலால் அகமது வானி, அவரின் மகன் ஜாசிர் பிலால் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க உடலில் தீ வைத்துக் கொண்டு தற்கொலைக்கு முயன்றார் பிலால். அவரது தற்கொலை முயற்சியை தவிடுபொடியாக்கினர் காஷ்மீர் காவல்துறையினர். தற்போது மருத்துவமனையில் இருக்கும் பிலாலின் உடல்நிலை சீராக உள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் முக்கிய நபர்களில் ஒருவரான முசாஃபர் ராத்தின் வீட்டின் அருகே அவர்கள் வசித்து வருகின்றனர். முசாஃபர் முன்னதாகவே ஆப்கனுக்கு தப்பி ஓடிவிட்டார். அவரது சகோதரரும் மருத்துவருமான அடில் ராத்தர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லி தாக்குதலில் ஈடுபட்ட சதி முகங்கள் ஒவ்வொன்றாக வெளிச்சத்துக்கு வர தொடங்கிவிட்டன. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.